நான் உங்களுடைய சவாலை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
நல்லா யோசிங்க பண்டிதரே, இது உங்க வாழ்க்கையோட கடைசி சவாலா கூட இருக்கலாம்.
கடமையை செஞ்சா பலன் அந்த கடவுளே கொடுப்பாரு. உங்க கேள்விகளுக்கான பதிலெல்லாம் சொல்ல நான் நிச்சயமா கடுமையா உழைக்க தான் போறேன். ஆனா எனக்கு அதுக்கு முதல்ல கொஞ்சம் அவகாசம் வேணும்.
எடுத்துக்கோங்க பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களே, எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனா நாளைக்கு நீங்க தோக்க போறது மட்டும் உறுதி.
<laughs> சரிங்க ஐயா, அதையும் பார்த்துருவோம். அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லணும் குப்தா அவர்களே.
என்ன விஷயம்?
அது என்னன்னா, இன்னைக்கு இரவு உணவுக்கு நீங்க என் வீட்டுக்கு விருந்தாளியா வரணும். நானும் என் குடும்பத்தாரும் உங்களுக்கு சேவை செய்யறது எங்க தலையாய கடமையா நினைப்போம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு விருந்தாளிகளை உபசரிக்கிற வாய்ப்பு ஒருவேளை கிடைக்காம கூட போகலாம் இல்லையா? ஏன்னா நாளையில இருந்து உங்களோட சொத்து, உங்களோட வீடு எல்லாமே எனக்கு சொந்தமாயிடும். நீங்க இப்ப யோசிக்க வேண்டியது நாளையில இருந்து நீங்க யார் வீட்டுல தஞ்சம் அடையிறதுன்னு தான். நாளைக்கு இதே அரசபையில இந்த அரசபையோட ரத்னம் பண்டிதர் ராமகிருஷ்ணனை நான் தோக்கடிப்பேன். பண்டிதர் ராமகிருஷ்ணனும் தாத்தாச்சாரியரும் அவங்க சொத்தை என்கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் இவரோட உயிரை ஆண்டவன் கிட்ட ஒப்படைக்கணும். இந்த தட்டு எனக்கு சொந்தமாக போகுதுல்ல. பிறந்த வீட்டுல இருந்து உங்களுக்கு கிடைச்சது, உங்ககிட்ட இருந்து எனக்கு வருது.
இது எப்படி உங்களுக்கு சொந்தமாகும்?
ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணன் என்கிட்ட தோக்க போறார் இல்லையா? இவரு என்னோட சவாலை ஏத்துக்கிட்டு இருக்காரு.
இவர் என்ன சொல்றாரு? என்ன சவாலை ஏத்துக்கிட்டீங்க? அந்த தாய்மொழி சவாலா?
சரி, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல விருந்தாளிக்கான மரியாதையை ஒழுங்கா கொடு.
தாத்தாச்சாரியர் எப்பவோ தோத்து போயிட்டாரு. அவரோட சொத்தையும் அதோட அவர் உயிரையும் கூட.
உயிர் கூடவா? அப்படின்னா ஆச்சாரியாரு?
அபசகுணமா பேசாத, அவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அவர் உயிரை காப்பாத்தாதான் இந்த சவாலுக்கே ஒத்துக்கிட்டேன். சரி வா.
ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணன் தோத்து போயிட்டா தாத்தாச்சாரியர் சொத்தையும் இழந்துருவாரு, உயிரையும் விட்டுருவாரு. அப்புறம் பண்டிதருக்கு சொந்தமான எல்லாமே எனக்கு சொந்தமாயிடும். சாப்பிக்கிச்சு கிச்சு ஆமோர் ஹோ ஜாபே, சாப்பிக்கிச்சு கிச்சு ஆமோர் ஹோ ஜாபே. இந்த பொருட்கள், இந்த பாத்திரங்கள் எல்லாமே எனக்கு சொந்தமாயிடும்.
ஐயோ அம்மா, என்ன காரியம் பண்ற? சும்மாரு, அவரு நமக்கு விருந்தாளியா வந்திருக்காரு.
விருந்தாளியா இருந்தா நம்ம பொருள் அவர் தானே சொல்லுவாரா?
உங்களுக்கு சொன்னா புரியாது, நான் அப்புறமா விளக்குறேன். இப்படி வாங்க வாங்க.
இருங்கம்மா,
பாலோ கோ பாலோ.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
எங்க அப்பா தான் என்ன அம்மா வச நிலான்னு கேலி பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமா, என்ன கூட பௌர்ணமி சந்திரன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? நீங்க பாக்குறதுக்கும் அப்படிதான் இருக்கீங்க தெரியுமா?
ஆமா.
ஆனா இவர் எப்படி என்ன அப்படி சொல்லலாம்? என்ன பார்த்தா அவ்வளவு எகத்தாளமா தெரியுதா? அது எப்படி என்ன பார்த்தா அப்படி சொல்லுவீங்க?
அதானே.
பாருங்க.
பாலு இல்ல, பாலோ. பெங்காலில அழக பாலோன்னு சொல்லுவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. பாலோனா அழகு, அழகு.
நான் அழகுதானா?
அழகினி.
எல்லாமே அழகா இருக்கு. பார்க்க ரெண்டு கண்ணு பத்தல. இது எல்லாமே எனக்கு சொந்தமாக போகுது. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். அதோட இதுவும்.
எடுத்துக்கோங்க.
எத?
இவரை எடுத்து வெளியே தூக்கி போடுங்க. எதுக்கு இவரெல்லாம் கூட்டிட்டு வரீங்க? கண்டபடி பேசுறாரு பாருங்க.
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப மரியாதையா அவமானப்படுத்துறீங்க.
நீங்க தான் என்ன அவமானப்படுத்துறீங்க. இத பாருங்க, நீங்க தோத்து போனதுக்கு அப்புறம் உங்களோடது எல்லாமே என்னோடது ஆயிடும் இல்லையா? அதை ஏன் மறைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இவ ஒண்ணும் பொருள் கிடையாது, இவ என்னோட மனைவி.
நகைய உங்க மனைவி தானே போட்டிருக்காங்க. அந்த நகையெல்லாம் எனக்கு சொந்தமாக போகுது. எனக்கு சொந்தமாக போற நகைகளை என்ன பார்க்க விடுங்களேன்.
நகையா?
நகையவா?
நகைய பத்தி தான் பேசியிருக்காரு. நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு தானுங்க. ஆனா இன்னைக்கு நாங்க உங்களை நல்லபடியா உபசரிக்கணும்.
நீங்க மரியாதை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் இங்க என்னென்ன பொருள் இருக்குன்னு நான் நோட்ட வர்றேன். அந்த அழகான படுக்கை எனக்கு சொந்தமாயிடும். இதுவும் எனக்கு தான். அதோட இதுவும் எனக்கு சொந்தம். இந்த ஊஞ்சலும் என்னோடது ஆயிடும்.
அம்மா சொல்றாங்க மொத்த வீடும் காலி ஆயிடுச்சாம். ஒண்ணுமே இல்லாம இந்த வீட்ல நம்ம எப்படி வாழ்றது? அம்மா, எல்லா பொருட்களும் இங்கேதான் இருக்கு. அது நம்மளோட கற்பனைமா. எப்படியும் நாளைக்கு காலியாக தான் போகுது.
அட என்ன நீங்க?
காலியாகத்தான் போகுது. ஆனா பொருட்கள் கிடையாது. நீங்க காலி பண்ண போறீங்க. ஏன்னா பொருட்களோட சேர்ந்து இந்த வீடு எனக்கு சொந்தமாயிடும் இல்லையா?
அம்மா கேக்குறாங்க, இந்த வீடு வாசல் இல்லாம நாங்க எங்க தங்குறது?
உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அந்த ஆண்டவன் தெருன்னு ஒண்ணு படைச்சிருக்கான் இல்லையா? அங்க போய் தங்கிக்கோங்க.
நீ வேணா போய் தங்கு, எங்களால முடியாது.
<laughs> என்ன யாராலையும் ஜெயிக்க முடியாது, யாராலையும். ஏன்னா எனக்கு எல்லா மொழிகளும் ரொம்ப அத்துப்படி. என்னோட சவால் தெலுங்குல இல்ல இல்ல, தெலுங்கு தான் உங்களுக்கு குத்துமதிப்பா தெரியுமே. சத்தீஸ்கர் மொழியில சொல்றேன். எ தேர்முல ஹரதேஸ் தமோர் டண்டோலா சபோத்தோர் ஹோஜாய் ஓர் மெஹர்துலா ஹராதேவ் தத்தோர் டண்டோலா சபம் மோர் ஹோஜாய். இப்போ பெங்காலில சொல்றேன். யுதி டாமி அமர்கியா ஹாரியா தாவ் தத்தவார் சம்பந்தி அமர ஹோஜாவ் ஆர் ஜோதி அமத் மல்கியா ஹாரியா தாவ் டு தமோர் சம்பந்தி அம ஹோஜாபி. ஒருவேளை நீ என்ன தோக்கடிச்சா என்னோட சொத்துக்கள் எல்லாம் உன்கிட்ட வந்துடும். ஆனா நான் உன்னை தோக்கடிச்சா உன்னோட சொத்து எல்லாம் என்கிட்ட வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோ. <laughs> இப்ப நீங்க மராட்டி மொழிய கேக்குறீங்களா? சித்தூமலஹரவல்லஸ் ஹர்மாதி சகுல் சம்பத்தி துஜி ஆர்சர் மீதுலா ஹரவுலா துஜி சம்பத்தி மாசி ஏ லக்ஷா தேவ். போதுமா? <laughs> இப்ப குஜராத்தில இத்தூத்மன ஹராவுஷித் மாரி பதி சம்பத்தி தாரி பஞ்சோ மூத்தனே ஹராவிஷ் துதாரி பதி சம்பத்தி மாரி தேஜஷே. உங்களுக்கு புரிஞ்சதா? இப்போ கன்னடத்துல ನೀವು ನನ್ನನ್ನು ಸಾಲಿಸಿದರೆ ನನ್ನ ಎಲ್ಲ ಸಂಪತ್ತು ನಿಮ್ಮಲ್ದೆ. ಹಾಗೆಯ ನಾನ್ ನಿಮ್ಮನ್ನು ಸಾಲಿಸಿದರೆ ನಿಮ್ಮ ಸಂಪತ್ತು ಎಲ್ಲ ನನ್ನದೇ ಆಗುತ್ತದೆ.
ராமா, இந்த ஆள் பேசுற ஒவ்வொரு மொழியும் அவருடைய தாய்மொழி மாதிரியே இருக்கு. இப்ப அவருடைய உண்மையான தாய்மொழியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த முறை நீ தோக்க போற ராமா, என்ன ஆக போதோ தெரியல.
சாரதா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் என் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்னு நினைச்சேன், ஆனா மொத்தமா அங்கதான் இருக்க போறேன்.
அவசரப்படாத சாரதா, கடைசி வரைக்கும் நான் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
உங்க முயற்சியை தான் நான் பார்த்தனே. அவர் வாயில இருந்து ஒண்ணு கூட வர வைக்க முடியல உங்களால. எடுத்துக்கோங்க உங்க துணிமணியை எடுத்து என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அதையும் சேர்த்து மூட்டை கட்டிடுறேன்.
எத? என்னோட துணியெல்லாம் எதுக்கு?
வீடே இல்லைங்கிறப்போ எங்க தங்குவீங்க?
ஆனா பாக்குறவங்க
ராமா வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டான்னு நினைப்பாங்க. வேற ஏதாவது யோசனை இருக்கா உங்களுக்கு?
நீ என்ன யோசிக்க விட்டா தானே யோசனையா வரத்துக்கு. யோசிக்க விடு. எல்லா பிரச்சனைக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கும்.
யோசிங்க யோசிங்க. இனிமே இதை விட்டா வேற என்ன வேலை? பெரிய இவர் மாதிரி சவாலுக்கு ஒத்துக்கிட்டு வந்திருக்காரு.
ச்சே.
எனக்கு என்னமோ இது உன்னால முடியாத காரியம் தோணுது ராமா. அந்த ஆளுடைய தாய்மொழியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வாய மூடு, என் ரத்த அழுத்தத்தை ஏத்தாத.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? உன் மூளையை விட பலம் வாய்ந்தது உங்க அம்மாவோட தடிதான். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாரு. குருதேவர் அரைஞ்சார வேலை செய்யாம போயிடுச்சு. ஆனா அம்மாவோட தடிய பார்த்தா தன்னால உண்மையெல்லாம் வெளியில வந்துரும். இந்த குப்தெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
பூதம் பூதம் மணி, என்னடா இது பூதம்? நாங்க எதுவும் பண்ணல, எங்களை எதுவும் பண்ணிடாத.
இங்க பாரு, தப்பு செஞ்சதெல்லாம் எங்க குருஜி மொட்டை தலையும் தான். நாங்க இந்த பாவமும் பண்ணல.
ஆமா ஆமா ஆமா, என்னடா மணி, பூதம் நம்ம குருஜி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே.
டேய் நான் தான்டா. பின்ன யார மாதிரி பேசணுங்கிற?
ஏ கண்ணு, ஒருவேளை நம்ம குருஜி ஓடுற வேகத்துல நெஞ்சு அடிச்சு செத்து போய் நம்ம முன்னாடி இப்படி பூதமா வந்து நிக்கிறாரோ? எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க குருஜி.
டேய் முட்டாளுங்களா, நான் உயிரோட தான் இருக்கேன்டா.
இல்ல குருஜி, நீங்க செத்துட்டீங்க, செத்து வெள்ள பூதமா மாறிட்டீங்க. சாவலடா மணி இவன்.
அம்மா அம்மா வாங்கடா.
என்ன என்ன
என்ன ஆச்சுமா?
அம்மா சொல்றாங்க வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டானா.
என்னது?
அவனை போய் தேடுங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
வந்துட்டியா சாந்தாராம்?
இவன் இங்கதான் இருக்கானா?
சீக்கிரம் வா சாந்தாராம், ஏன் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க? எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, கொஞ்சம் முதுக சொரிஞ்சு விடு.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
அட என்னப்பா ஆச்சு? சொரிஞ்சு விட்டுக்கிட்டே அப்படியே அமுக்கி விடுப்பா. அட சாந்தாராம், ஏன்பா நிறுத்திட்ட?
நாங்க போக மாட்டோம்.
போக மாட்டேன் குருஜி, நீங்க நல்லா சொரிஞ்சு விடுங்க.
ஆமா ஆமா.
ஓஹோ, அப்ப வந்தது குருதேவர் தானா? எல்லாரும் திருடன் நினைச்சுக்கிட்டாங்க. குருதேவர் ஒளிஞ்சுக்கிறதுக்காக பாவம் இந்த மாதிரி காரியெல்லாம் செய்ய வேண்டியிருக்கே. ஆனா இவர் எதுக்காக இங்க வந்தாரு? அதுவும் திருட மாதிரி. ஆஹா, இப்பதான் புரியுது. நானும் குப்தாவும் சேர்ந்து இவருக்கு எதிராக ஏதோ சதி வலை பின்றோம்னு நினைச்சிருக்காரு. அதனாலதான் ஓடி வந்திருக்காரு.
திருடன் கிடைச்சிட்டானா?
கிடைக்கல, திருடன் கிடைக்கல சாரதா. அம்மா கிட்ட போய் திருடங்களை தேடுறதை விட்டுட்டு போய் தூங்க சொல்லு. நான் காலையில அரசவைக்கு போகணும். அப்புறம் அந்த குப்தா கூட ஒரு உடன்படிக்கை போட்டாச்சு. நாளைக்கு என் தோல்வியை ஒத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
இதுல ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? எப்படியும் நீங்க தோக்கதான் போறீங்க.
இல்ல இல்ல சாரதா, நாங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, குப்தா அவர்கள் நான் தோத்ததுக்கு அப்புறமும் என் சொத்தை எனக்கே கொடுத்துருவாராம். அவருக்கு குருதேவரோட சொத்து மட்டும் போதுமா. அதுக்கப்புறம் நானும் குப்தாவும் சேர்ந்து குருதேவருடைய சொத்தை சரிபாதியா பிரிச்சுக்க போறோம். எப்படியும் குருதேவருக்கு மரண தண்டனை தான் கிடைக்க போகுது. ஆனா அவர் செத்ததுக்கு அப்புறம் அவ்வளவு சொத்து தனியா இருந்து என்ன பண்ண போகுது? சரி சரி, நீ வா, போய் தூங்கலாம் வா.
ஆனா
பாத்தீங்களா குருஜி, இப்பயாவது நாங்க சொல்றதை நீங்க நம்புறீங்களா?
நீங்க தான் எங்களை நம்பவே இல்லையே, அனுபவிங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட இந்த திட்டத்தை நான் செயல்படாம செய்யறனா இல்லையான்னு பாரு. மகாராஜா முன்னாடி உன் முகத்திரைய கிழிக்கிறேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா.
குப்தா அவர்களோட கேள்விக்கு பதில் தெரிஞ்சுதா?
ஆமா மகாராஜா, குப்தாவுடைய தாய்மொழி என்னங்கிறத கண்டுபிடிங்கன்னு நமக்கு சவால் விட்டிருந்தாரு. ஆனா இவர் உண்மையிலேயே பெரிய வித்வான் தான் மகாராஜா. இவருக்கு ஏகப்பட்ட மொழிகள் தெரிஞ்சிருக்கு. ஏன் மலையாளம் கூட ரொம்ப அருமையா பேசுறாரு. மலையாளம் ரொம்ப சுத்தமான அருமையான மொழி. ஆனா அந்த மலையாளம் இவருடைய தாய்மொழி இல்ல. இவருக்கு பஞ்சாபி மொழி கூட ரொம்ப நல்லா தெரியுது. பஞ்சாபிங்கிறது ரொம்ப எளிமையா பேசக்கூடிய ஒரு அழகான மொழி. இருந்தாலும் அதுவும் இவருடைய தாய்மொழி கிடையாது மகாராஜா. இவருக்கு கன்னடம் கூட ரொம்ப நல்லா பேச வரும். கன்னடம் பிரமாதமான ஒரு மொழிதான். இருந்தாலும் அதுவும் இவருடைய தாய்மொழி இல்ல. எப்படி பார்த்தாலும் இவருடைய தாய்மொழியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது மகாராஜா. குருதேவர் கூட இவர் தாய்மொழியை கண்டுபிடிக்கிற முயற்சியில தான் இவர் கன்னத்துல அரைஞ்சாரு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வலி வரும்போது அவர் வாயிலிருந்து முதல்ல தாய்மொழியுடைய வார்த்தைகள் தான் வெளியே வரும். ஆனா குப்தா அவர்கள் ரொம்பவும் எச்சரிக்கையானவர். 2 அறை வாங்கினதுக்கு அப்புறமும் கூட அவர் உணர்ச்சியே காட்டிக்காம இருந்தாரு. கடைசியில குருதேவர் தான் பாவம் குற்றவாளி ஆயிட்டாரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன செஞ்சிருக்கன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
சொல்றேன் மகாராஜா, இவரை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நிச்சயமா தோத்து போயிடுவேன்னு தான் பயந்துகிட்டும் இருந்தேன். அந்த சமயத்துல தான் அம்மா வீட்டுக்குள்ள திருடங்க புகுந்ததை கவனிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் திருடங்களை தேட ஆரம்பிச்சோம். அந்த திருடங்களை என்னவோ பிடிக்க முடியல. ஆனா இவரோட தாய்மொழி என்னங்கிறத கண்டு பிடிச்சிட்டேன் மகாராஜா.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன பேசுறீங்க? நீங்க எப்ப அறைக்கு வந்தீங்க? எனக்கு தெரியவே இல்லையே.
அது எப்படிங்க தெரியும்? நீங்க தான் அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்களே. திருடனை பிடிக்க முயற்சி பண்ணும்போது தான் நீங்க அசந்து தூங்குறத நான் கவனிச்சேன். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், தூக்கத்துல இருக்கும்போது உங்களுக்கு வலி வந்துச்சுன்னா அப்போ நீங்க கண்டிப்பா உங்க தாய்மொழியை தான் வெளிப்படுத்துவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். முழிச்சிருக்கும் போது நீங்க எச்சரிக்கையா இருக்கலாம், ஆனா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது முடியாதே. நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்துச்சு மகாராஜா.
ஓ நைனு சச்சுன்றா மண்டா மண்டா.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க குப்தா அவர்களே, நான் தான் ராமன். விளக்குல இருந்து சூடான எண்ணெய் உங்க கை மேல கொட்டிடுச்சு. ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல, வீட்டுக்குள்ள திருடங்க பூந்துட்டாங்க.
நீங்க எங்க இங்க?
அதான் எல்லா பொருட்களும் சரியா இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இப்படி ஆயிடுச்சுங்க. நான் வேற ஒரு விளக்குக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க நல்லா படுத்து தூங்குங்க. உங்களுடைய தாய்மொழி வேற எதுவும் கிடையாது குப்தா அவர்களே, எங்களுக்கு பரிச்சயமானதுதான் தெலுங்கு. நீங்க இதை மறுக்க முடியாது. ராத்திரி சூடான எண்ணெய் கை மேல கொட்டுனதுமே நீங்க வலி பொறுக்க முடியாம ஓ நைனு செச்சானுரா மண்டா மண்டா அப்படின்னு சொன்னீங்க. மகாராஜா, நான் குப்தா அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். அதனால நம்ம குருதேவருடைய சொத்து எல்லாமே இப்போ அவருக்கு மட்டும்தான் சொந்தம். அதோட மரண தண்டனையில இருந்தும் அவரை விடுவிச்சாகணும்.
மகாராஜா, மகாராஜா, இங்க ஒரு சதி நடந்துகிட்டு இருக்கு. பண்டித ராமகிருஷ்ணன் எனக்கு எதிராக ஒரு பெரிய சூழ்ச்சி பண்ணிருக்கான் மகாராஜா.
அமைதி, அமைதியா இருங்க குருதேவா. நீங்க என்ன சொல்றோம்னு தெரிஞ்சுதான் சொல்றீங்களா? இப்போ எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நேத்து ராத்திரி பண்டிதன் ராமகிருஷ்ணன் வீட்டுல நடந்தது அந்த நிகழ்வை பத்தியா பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா மகாராஜா, ஆமா. பண்டித ராமகிருஷ்ணனும் இந்த குப்தும் ஒரு ரகசிய உடன்படிக்கை பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, அரசவையில குப்து கிட்ட இந்த ராமன் தோத்து போய் எனக்கு மரண தண்டனை கிடைக்கணும், அதுக்கப்புறம் இந்த குப்து யாருக்கும் தெரியாம பண்டித ராமகிருஷ்ணனுக்கு என் சொத்தை ஒப்படைக்க போறானா, அப்புறம் என் கதி என்ன ஆகுறது? அவங்க ரெண்டு பேரும் என் சொத்தை சரி பாதியா பிரிச்சுக்க போறாங்களா? என்னாச்சு? ஏன் சிரிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ,
என் உயிர் என்ன உங்க எல்லாருக்கும் இளக்காரமா இருக்கா?
இல்ல குருதேவா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களோட விசித்திரமான யோசனைகளை பத்தி நினைச்சு சிரிக்கிறோம். பண்டிதன் ராமகிருஷ்ணன் குப்தா அவர்களுடைய கேள்விக்கான பதில சொல்லிட்டான். அதுவும் அவன் ரகசியமா சொல்லல, இந்த நிறைஞ்ச தர்பார்ல எல்லாருக்கும் முன்னாடி சொல்லியிருக்கான். மாத்ருபாஷா குப்த் அவர்களுடைய மொழி தெலுங்கு தான்.
என்ன?
ஆமா குருதேவா. அது மட்டும் இல்லாம பண்டிதன் ராமகிருஷ்ணன் இவருடைய கேள்விக்கான பதில சொல்லி உங்களுடைய உயிரை மட்டும் காப்பாத்தல, உயிரோட சேர்த்து உங்க சொத்துக்களையும் காப்பாத்திட்டான் குருதேவா.
அப்படியா?
ஆனா நடந்த இந்த விஷயங்கள்ல அந்த திருடனுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு குருதேவா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நேத்து ராத்திரி உன் வீட்டுல திருட வந்தவனை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா இல்லையா?
என்ன குருதேவா, நேத்து ராத்திரி வந்த அந்த திருடங்க யாருங்க அந்த மகாராஜா கிட்ட சொல்லிட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா நான் திருடுறதுக்காக அங்க வரல. உன்னோட திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கத்தான் அங்க வந்தேன்.
தெரியுமே, நேத்து ராத்திரி நான் பேசினதா நீங்க கேட்ட எல்லாமே உங்களை வெறுப்பேத்தி பார்க்கணுமேனு நான் போட்ட ஒரு சின்ன சதித்திட்ட நாடகம் தான். வேற என்ன?
என்னாச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா?
ஒன்னும் இல்ல மகாராஜா, அந்த திருடன் யாருங்கிறது தான் இப்பவும் ஞாபகம் வரல. பரவாயில்ல விடுங்க மகாராஜா, ஏன்னா நாம ஜெயிச்சதுக்கு அந்த திருடனும் ஒரு வகையில காரணமா இருக்கலாம் இல்லையா குருவே?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்ககிட்ட கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். நான் தலகணத்துல உங்களையும் தாத்தாச்சாரியரையும் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன். நான் தான் பெரிய புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னையும் விட புத்திசாலி, சமயோஜித புத்தி, சாமர்த்தியமா நடக்கக்கூடியவர் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். அது விஜயநகரத்தோட பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான்.
ரொம்ப சரியா சொன்னீங்க குப்தா அவர்களே. எங்க ராஜ்யத்துக்கு எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் பண்டிதன் ராமகிருஷ்ணன் தான் தீர்த்து வைப்பான். அவனுடைய அறிவாற்றலையும் அவனுடைய புத்திசாலித்தனத்தையும் மறுபடியும் காட்டியிருக்கான். விஜயநகர ராஜ்யத்தோட கௌரவத்தையும் மரியாதையையும் மறுபடியும் காப்பாத்திருக்கான்.
மகாராஜா, எனக்கு உங்களுடைய கௌரவத்தை தவிர வேற எதுவுமே முக்கியம் கிடையாது.
மகாராஜா, நான் சவால் விட்ட மாதிரி என் மொத்த சொத்தையும் நான் ராமகிருஷ்ணன் கிட்ட ஒப்படைக்க போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை குப்தா அவர்களே, எனக்கு அதுல எந்த விருப்பமும் கிடையாது. அதை நீங்களே வச்சுக்கோங்க. முடிஞ்சா அந்த பணத்துல நீங்க ஒரு கல்வி நிலையம் தொடங்குங்க.
கல்வி நிலையமா?
ஆமா, பல்மொழி கல்வி கூடம். உங்களுக்கு தான் எல்லா மொழிகளும் தெரியுமே. இப்படிப்பட்ட ஒரு திறமையை சாதாரண சவால்களுக்கு பயன்படுத்தலாமா? சவால்ல ஜெயிச்சா பணம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா கல்விக்கூடம் திறந்து கல்வியை பகிர்ந்துகிட்டீங்கன்னா உங்களை மாதிரியே இன்னும் 1000 புத்திசாலிகளை நீங்க உருவாக்கலாம்.
நல்லது, அப்படியே செய்யறேன்.
இது ஒரு சிறந்த யோசனை பண்டிதனே ராமகிருஷ்ணா. அறிஞரே, எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். நீங்க விஜயநகர ராஜ்யத்துல பல்மொழி கல்விக்கூடம் ஒண்ணு ஆரம்பிக்கணும்.
சரி.
நம்ம நாட்டுல பல மொழிகள் இருந்தாலும் நாம ஒற்றுமையா இருக்கிறோம். அதனால என்னுடைய ஆசை, நம்ம ராஜ்யத்துல இருக்கிற எல்லாரும் நம்ம நாட்டோட எல்லா மொழிகளையும் பேசணும். இந்த கல்விக்கூடத்துக்காக எங்க ராஜ்யத்தின் சார்பா உங்களுக்கு நிலத்தை இனாமா கொடுக்க ஆசைப்படுறேன். மந்திரியாரே.
மகாராஜா.
மகாராஜா, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் உங்களுக்காகவும் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்காகவும் கண்டிப்பா பள்ளிக்கூடத்தை கட்டி என் நன்றி கடனை அடைக்கிறேன். பல மொழிகள் பேசக்கூடிய மாணவர்களை நான் உருவாக்குறேன்.
அற்புதம்.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க! இன்னைக்கு பாராட்டெல்லாம் எனக்கு இல்ல, பண்டிதன் ராமகிருஷ்ணனை சேர்ந்தாகணும். பண்டிதன் ராமகிருஷ்ணன் பண்டிதன் ராமகிருஷ்ணன் பண்டிதன் ராமகிருஷ்ணன்
வாழ்க! வாழ்க! வாழ்க!